அட பார்த்த நானும் பார்த்தேன், எவ்வளவு சூப்பரா இருக்குது பாரு, எவ்வளவு ஒரு நீர்வீழ்ச்சியா எவ்வளவு அழகா வந்துட்டு இருக்குதுன்னு பாரு. ஆண்டவரே, உன் படைப்பே படைப்பு ஆண்டவரே. ஏன் எவ்வளவு அழகா நீ படைச்சிருக்கிற பாத்தியா? இந்த தண்ணியை நானும் ஒரு மணி நேரமா உட்கார்ந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன், என்னன்னே தெரியல. அவ்வளவு ஒரு அழகா அந்த தண்ணி வந்துகிட்டே இருக்குது. உன்னை எவ்வளவு ஒரு சூப்பரா படைச்சிருக்கிறியப்பா. ஏன் ஏசப்பா, உனக்கு நன்றி அப்பா, உனக்கு நன்றி. அட எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாரு. இங்க எவ்வளவு குட்டா நீர் வச்ச தண்ணி வந்து அங்க பாரு, பைக்ல போறவங்க தண்ணி வாய்க்கால்னு பாத்துட்டு இருக்கிற அப்படி.
ஆனா அருள் பெருமானை என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா எவ்வளவு சூப்பரா தண்ணி ஓட்டிக்கிற பாருண்ணா.
ஆ,
நானும் ஒரு மணி நேரமா தண்ணி போயிட்டு வாய்க்கால் தண்ணி போயிட்டு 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 இருக்குதுண்ணா.
ஆமாங்க. ஆமா, மாலை தானே போயிட்டு இருக்குதுங்க.
ஆமாங்க, இங்க பாத்துக்கணா குட்டாத்துல தண்ணி வந்த மாதிரி
சரிங்க, எதுக்கு பக்கம் விழுந்துடாதீங்க, வாங்க. எனக்கு வேற நீச்சல் தெரியாதுங்க.
நீச்சல் உங்களுக்கு தெரியாதா?
ஆமா ஆமாங்க, நீச்சல் தெரியாதுங்க. ஆமா, இந்த சத்தத்துல ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குதுங்க.
ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குதுங்க.
சரி வாங்க, நம்ம தள்ளி போய் பேசலாம் வாங்க.
ஆமா, தள்ளி போய் பேசலாமா? நாங்கண்ணா
சரி வாங்க வாங்க வாங்க. பாத்துட்டே இருந்தீங்க, அவ்வளவு தண்ணி சத்தத்துல ஒண்ணுமே கேட்கலீங்களே எனக்கு.
அண்ணா அண்ணா கேட்கலீங்களா? நானும் பார்த்தேன், ஒரு மணி நேரமா பாக்குறேங்கண்ணா.
ஆமாங்க.
ஒரு மணி நேரமா இந்த தண்ணி போயிட்டே இருக்குதுண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நானும் பொள்ளாச்சியிலிருந்து பொள்ளாச்சியிலிருந்து வளக்கொண்டா ஓரம்னு வந்து வந்துட்டு இருந்தாங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
வந்துட்டு நிறைய பேர்னா காரு பைக்கால் நிறுத்திக்கிட்டாங்க.
ஆமா ஆமா, நின்னு நின்னு பாத்துட்டு தான் போனேன்.
நின்னு நின்னு பாத்துட்டு போறாங்கண்ணா.
ஆமாங்க, தண்ணி நீக்கி விட்டுருக்குறாங்க.
அது நானும் பார்க்க தண்ணி போயிட்டு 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 இருக்குதுண்ணா.
ஆமா ஆமாங்க.
என்னன்னா எப்படி இது என்னதான் இது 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 எப்படி படைச்சாங்க? இந்த ஆண்டவன் எப்படித்தான் படைச்சா அப்படி எனக்கு.
எவ்வளவு தண்ணி போயிட்டு இருக்குதுங்க.
ஆ ஆமாங்கண்ணா.
ஆ, என்னங்க எல்லாம் மழை பெஞ்சதெல்லாம் போன மாசமெல்லாம் அதெல்லாம் டேம்ல எல்லாம் நிறைச்சு வச்சிருந்தாங்க.
ஆ ஆ ஓ சரிங்கண்ணா. ஆ ஆ சரிங்க சரிங்க.
சரி, விவசாயத்துக்கு இப்ப மழை இல்லைங்க. சரி, எல்லாம் நீக்கி விட்டா வெள்ளாமையாவது எடுப்பாங்கல்லங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அதனால நீக்கி விட்டுருக்குறாங்களாட்டு இருக்குதுங்க.
ஓ தண்ணி இவ்வளவு தண்ணி நீக்கி விட்டுருக்குறாங்க.
ஆமாங்க, இவ்வளவு தண்ணி தாங்க.
ஆ இவ்வளவு தண்ணி வந்துட்டே இருக்குதுங்க.
ம், வந்துட்டு தானே இருக்குது பாருங்க.
ஆ ஆ இந்த தண்ணி எங்க இருந்தா வருது?
அப்புறம் நீக்கி விட்டதுனால தானே வந்துட்டு இருக்குது. ம்,
எனக்கு அதை பத்தி கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க எனக்கு கொஞ்சம்.
முக்காவாசி தண்ணி தான் இருக்குதாமாங்க.
ஓ தண்ணி தான் இருக்குதுங்களாமா?
இந்த பூமியில முக்காவாசி தண்ணி தான் இருக்குதாமாங்க.
ஆ சரிங்க சரிங்க.
காவாசி தான் என்ன இருக்குதுங்களாமா, நிலம் இருக்குதாமாங்க.
ஆ ஆ நிலம் இருக்குதாமா? ஆ சரிங்க.
ஆமா ஆமாங்க. அப்ப சரி, இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னாங்க, இந்த பூமியில இருக்கிற அளவுக்கு தண்ணி வானத்திலும் கடவுள் வச்சிருக்கிறாராமாங்க.
ஆ சரிங்க சரிங்க. ஆ வானத்திலும் கடல் வச்சிருக்காங்களாமா?
ஆமாங்க.
ஆ என்னங்க இப்படி நீங்க வந்து பொய் புடுங்கிட்டு இருக்கிறீங்க? ஆ வானத்துல இருக்கிற அளவுக்கு தண்ணி வந்து பூமி மேல இருக்குதுன்னு சொல்றீங்களா?
என்னங்க வம்பா போச்சு.
ஆ தம்பி
ஆமாங்க, அளவுக்கு இந்த பூமியில இருக்கிற தண்ணி அளவுக்கு வானத்திலும் இருக்குங்க.
தம்பி இங்க பாரு, சொல்ற தம்பி, பொய் பேசுற அளவா நீ பொய் பேசணும். என்ன இந்த புரியற மாதிரி நீ பேசி வச்சுக்க தம்பி, அப்புறம் பாத்துக்க.
என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க? ஆ,
அப்புறம் நானு மக்களை புரியுற மாதிரி சொல்லு தம்பி.
அண்ணா, இங்க பாருங்க, நான் ஒண்ணும் பொய்யெல்லாம் பேசலீங்க.
ஆ நீ பொய் பேசிக்கிற, நானும் பாத்துக்கிறேன் நானு.
ஆ சரி நில்லுங்க, இப்ப வசனத்தை எடுத்து பேசலாம்.
எங்க வசனத்தை காமி பார்க்கலாம்.
சரிங்களா, இங்க பாருங்க,
எந்த வசனம் நீ ஒரு வசனம் என்ன வசனம் காமி பார்க்கலாம்?
இங்க பாருங்க, நீங்க ஒண்ணும் சண்டையெல்லாம் சரி வந்து ச- சண்டையெல்லாம் போடாதீங்க.
ஆஹ் எதுல சொல்லப்பட்டிருக்குது? இந்த பொய்யான வார்த்தையும் பேசிட்டு நீங்க. ஏ சண்டை போய் அப்ப என்ன போய் இப்படி பொய் பேசிட்டு நீங்க?
என்னங்க இங்க நில்லுங்க, நான் எடுத்து காட்டுறேங்க.
எடுத்து காட்ட போ பஸ் நீ எடு பார்க்கலாம்.
ம் பாருங்க, இங்க பாருங்க.
எந்த எங்க சொல்லி எடு பார்க்கலாம்.
சரி, இங்க இங்க பாருங்க, ஆதியில தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தாருங்க.
ஆ ஆ சரி.
சரிங்களா?
ஆ ஆ ஆ ஆ
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது.
ஆழத்தின் மேல் இருள் இருந்தது.
சரி.
தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்.
ஆ சரி. ஆ ஆ
தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார்.
சரி.
வெளிச்சம் உண்டாயிற்று.
ஆ
வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார்.
ஆ சரி.
வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார்.
ஆ பிரிச்சாரு.
தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார்.
ஓ, பகல் என்று பெயரிட்டாரு.
இருளுக்கு இரவு என்று பெயரிட்டார்.
சரி. ஆ
சாயங்காலமும் விடிய காலமும் ஆகி முதலாம் நாள் ஆயிற்று.
சரி. ஆ சரி.
சரிங்களா?
ஆ ஆ நான் கேட்டுட்டே இருக்க சொல்லு, நீ பொய் சொல்லாம சொல்லு ஃபர்ஸ்ட்.
இதை கவனமா கேளுங்க, இங்கதான் சொல்லுது. பின்பு தேவன் சொல்லுங்க,
ஆ பின்பு பின்பு தேவன்
ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவுது என்று
ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவுது என்று அது ஜலத்தின் நின்று ஜலத்தை பிரிக்க கடவுது என்று சொன்னார்.
அது ஜலத்தினின்று ஜலத்தை பிரிக்க கடவுது என்றும் சொன்னார். ஆஹ் பாருங்க, கவனமா கேளுங்க. தேவன் ஆகாய விரிவை உண்டு பண்ணி ஆகாய விரிவு கீழே இருக்கிற ஜலத்திற்கும்
ஆகாய விரிவை உண்டு பண்ணி ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கும் ஜலத்துக்கும்
ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலத்துக்கும்
ஆகாய விரிவு மேலே இருக்கும் ஜலத்துக்கும் பிரிவு உண்டாக்கினார்.
பிரிவுண்டாக்கினார். அது அப்படியே ஆயிற்று.
அந்த பிரிவு வந்து உண்டாக்கிட்டாரா?
ஆஹ் இப்ப புரியுதுங்களா? இப்ப நான் ஒண்ணும் பொய்யெல்லாம் பேசலீங்க.
என்ன? ஆமாப்பா.
ஆஹ் கீழே முக்கா இந்த இந்த பூமியிலங்க, இந்த பூமியாலங்க, இந்த இங்க ரவுண்டு போட்டு காட்டாதீங்க, பெரிய பூமியில இந்த இந்த பூ அதான் இந்த பூமியில தாங்க.
இந்த பூமி, அட பூமி எந்த பூமியாவது யாருக்கும் தெரியும். நீ பேச பூமி பூமினா
ஆனா நீங்க என்னமோ ரவுண்டு போட்டு காட்டுறீங்க.
அப்ப நீ பூமி ரவுண்ட் தான் வர முடியும் நானு.
ஆமா சரி ரைட்டுங்க. இந்த பெரிய பூமியில முக்காவாசி தண்ணி இருக்குதாமாங்க.
சரிப்பா. பூமியில முக்கால் வாசி இந்த வாய்க்கா போற தண்ணி மாதிரி தண்ணி இருக்குது.
கடல் தண்ணி, கடல் தண்ணிங்க.
ஓ, கடல் தண்ணி.
ஆமா. அப்புறம் காவாசி தான் நிலம் இருக்குது.
சரி சரி சரி.
சரிங்களா? எப்படி இந்த பூ இந்த பூமியில தண்ணி இருக்குதோ அதே போல அதே போல ஆகாய விரிவிலும் மேல.
ஆ ஆ மேல விரிவு அடுத்த போய் பார்த்தாலும் கையை தொடம இருக்குது.
ஆமாங்க, ஆமா, பார்த்து விழுந்துடாதீங்க.
நான் விலை விட மாட்டேன்ப்பா, நீ புடிச்சுக்கப்பா கொஞ்சம்.
ஆமா சரி, ஆ சரி. அப்போ இந்த வசனம் கரெக்டா தானே இருக்குங்க.
ஆமாப்பா, கரெக்டா இருக்குதாப்பா.
ஆ அப்ப மேலையும் தண்ணி இருக்குதுங்க, கீழையும் தண்ணி இருக்குதுங்க.
ஓ, மேலையும் தண்ணி இருக்குது, கீழே பூமிக்குள்ளும் தண்ணி இருக்குது.
ஆமாமாங்க. இன்னொன்னு விஷயம் தெரியுங்களா?
அட சொன்னாதான் தெரியும், நீ சொன்னாதான் தெரியும்.
உங்களுக்கு ஒரு விஷயத்த நான் புதுசா சொல்லி தரேங்க.
புதுசா சொல்லிக்கோ, நானும் காட்டுக்க.
இப்போ மழை பெய்யுதுங்க, சரிங்களா?
மழை மழை வந்து மழை வந்து தொட்டு தொட்டு தண்ணி விழுங்குமே.
ஆமாங்க. அது அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா எல்லா டேமுக்கு போகுது.
அந்த ஆகம முதல்ல பொள்ளாச்சி போது அமராவதி டேமு, அப்ப திருமுத்தூர் டேமு, ஆரியா டேமு, பரம்பிக்குளம் டேம் இருக்குது.
ஆமாங்க, அங்க போகுது.
ஆ ஓ, அங்க டேம் வந்து நீக்கிட்டு இருக்கிறாங்க அது.
அங்கிருந்து இதை நீக்கி விட்டுட்டாங்க. ஆஹ் இப்ப தண்ணி போகுதுன்னு வைங்க.
ஆனா நானும் என்னமோ நினைச்சிட்டேன்ப்பா.
ஆனா இன்னொன்னு கேளுங்க, இன்னொரு வேத வசனத்துல ஒரு ரகசியம் சொல்றேங்க.
ஆ பொய் சொல்லாம சொல்லணும் உண்மைதான்.
ஆமா, இன்னொரு ட்ரிப்பு நான் பொய்யெல்லாம் சொல்றது இல்லைங்க, சரிங்களா?
ஆம், நீ பார்த்த பொய் பேச மாதிரி தான் தெரியுது எனக்கு.
ஆமாங்க. இன்னும் ஒரு கவனமா கேளுங்க.
ஆ சரி சொல்லு சொல்லு.
இந்த பூமிய, அதாவது நாம இப்ப சொல்ற மாதிரி இந்த பெரிய பூமிய சரிங்களா, தண்ணியில இருந்துதான் உருவாச்சுங்க.
ஆ பெரிய பூமி. ஆ இந்த வாய் இந்த போகுது தண்ணி.
இந்த தண்ணி இல்லைங்க,
அப்ப எந்த தண்ணியப்பா?
இந்த மொத்தமாவே இந்த பிற இந்த பூமி, மலைக, இந்த போற வாக்கிய தண்ணி, இருக்கிற ஜீவராசிக எல்லாம் உண்டாகிறதுக்கு முன்னாடி இந்த பூமிய தண்ணியில இருந்துதான் உருவாச்சுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி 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 சரி. ஆ ஆ
அது உங்களுக்கு தெரியுங்களா?
பூமியே தண்ணியிலிருந்து உருவாச்சா?
ஆமாங்க.
உண்மைத்தான் சொல்றியா?
இந்த தண்ணி எப்படி உருவாச்சு?
ஆ ஆ ஆ ஆமா.
மழை பெஞ்சதுங்க, டேமுக்கு வந்தது, தண்ணி போயிட்டு இருக்குதுங்க. ஆனா இந்த மொத்த பூமிய தண்ணியில இருந்துதான் உருவாச்சு.
ஆ ஆ
அந்த வசனம் உங்களுக்கு தெரியுங்களா?
உண்மையா சொல்லப்பா,
உண்மையா தாங்க சொல்றேன்.
உண்மைத்தான் சொல்றியா?
ஆமாங்க.
கொஞ்சம் சொல்லி கொடு, நானும் அதை பாக்குறேன்.
என்ன வசனங்கண்ணா அது?
ஆ ஆ ஆ இது ஆமா ஆதி ஏமா போ.
இப்போ கடவுள் பாருங்க, நானே சொல்றேங்க, நீங்க கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
இது என்ன இது என்ன? நான் கேக்குறேன் கேக்குறேங்க.
ஆதியாகமா ஒன்னாவது அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து நான் வாசிக்கிறேங்க.
சரிங்க சரிங்க, வாசிங்க.
தே ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க சரிங்க.
சரிங்களா?
ஆ ஆ ஆ சரிங்க.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது.
ஆ ஆ
தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்.
ஆ ஆ
சரிங்களா?
தேவ ஆவியானவர் ஜலத்தை வாசவாயிட்டு இருந்தாருங்களா?
ஆஹ் கரெக்டா சொன்னீங்க.
அது யாருங்க தேவ ஆவியானவர்?
சரி, தேவ ஆவியானவர் அப்புறம் பாக்கலாங்க.
அப்புறம் பாத்துக்கலாமுங்க.
ஆமாங்க.
ஆ ஆ
இப்போ இந்த மொத்த மேல இருந்த தண்ணியும் இப்ப இருக்கிற தண்ணியும் சேர்ந்து இருந்ததுங்க.
மேல இந்த தண்ணிய உப்பு இருக்கிற தண்ணிய சேர்ந்து சேர்ந்து இருந்துக்குது.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க. ஆ ஆ
சரிங்களா? அந்த சேர்ந்து இருக்கிற தண்ணி மத்தியில தான், சரிங்களா, மலை இருந்ததுங்க.
ஆ ஆ சரிங்க சரிங்க. ஓ சரிங்க சரிங்க.
அந்த தண்ணிக்குள்ளதான் அதாவது எரி குழம்பு இருந்ததுங்க.
ஆ ஆ எரி குழம்பு. எரி குழம்புனா அது என்னங்க அது?
ஆமாங்க, இருந்தது. இன்னைக்கு வந்து லாவான்னு சொல்ற மாதிரிங்க, எரிமலைகள் வெடிச்சு குழம்பா வெடிச்சிட்டு இருக்குதுங்க.
அல்ல ஆ எரிமலை வெடிச்சு. ஆமா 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 ஆமா.
அந்த குழம்பால பூமிக்கு சென்ட்ரல் இருக்குதுங்க.
சரி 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 சரிங்க.
சரிங்களா?
ஆ ஆ ஆ
அப்போ மொத்த மொத்த தண்ணி அதுக்குள்ள மலைக, அந்த மலைகளுக்குள்ள எரி குழம்பு இருக்குதுங்க.
சரிங்க. ஆ மலைகள். ஆ எரி குழம்பு இருக்குதுங்க.
சரிங்களா?
ஆ சரிங்க.
அப்புறம்தான் கடவுள் வந்து தண்ணி வந்து ரெண்டா பிரிக்கிறாரு.
ஆ அப்பத்தான் வந்து கடவுளை வந்து இந்த ஓடுற தண்ணியை ரெண்டா பிரிக்க.
இந்த தண்ணி இல்லைங்க, வானத்துல இருக்கிற தண்ணியுமே இந்த பூமியில இருக்கிற கடல் தண்ணியுமே ரெண்டா பிரிச்சாரு.
ஆ வானத்துல இருக்க தண்ணிய. சரி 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 சரிங்க. சரி சரிங்க. ரெண்டா பிரிச்சுட்டாரு.
ஆமாங்க.
சரிங்க.
இதுக்கு பேரு தான் ஆகாய விரிவு.
ஓ இதுக்கு மேல இருக்கிறது ஆகாய விரிவு.
ஆமா, நம்ம கையாட்டுறதே ஆகாய விரிவு தான்.
ஓ ஆடிட்டு இருக்கிறது அதே ஆகாய விரிவு.
அதுவே ஆகாய விரிவு தாங்க.
சரிங்க சரிங்க.
சரிங்களா?
ஆ சரிங்க சரிங்க.
இன்னொரு வசனம், இது உண்மையான்னு கேட்டீங்கன்னா உண்மைதான்.
ஆமாங்கண்ணா, உண்மையா சொல்லி கொடுங்க எனக்கு.
இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தரேங்க.
சொல்லுங்க பாக்கலாம், என்ன வசனம் பாருங்க.
ஜலத்தில் நின்றுதான் இந்த பூமி உருவாச்சு.
ஆ ஜலத்துல இருந்தது பூமி உண்டாச்சுங்க.
ஆமாங்க. சரிங்களா? இன்னொரு வசனம் சொல்றேங்க உங்களுக்கு. ரெண்டு பேதுருங்க.
என்னமோ நீங்க சொல்றீங்க, என்னமோ நானும் கேட்டுக்கிட்டு இருக்கிறது உண்மையா பொய்யான்னு தெரியல.
சரி பாருங்க, இந்த வசனத்துக்கு பின்னாடி ஆமான்னு நீங்களே சொல்லுவீங்க பாருங்க.
பாக்கல காமிங்க, நானும் பாக்குறேனுங்க.
ஆமாங்க.
ஆ ஆ சரிங்க.
ரோம், அதாவது ரெண்டு பேதுரு, சரிங்களா,
ஆ ஆ
மூணாவது அதிகாரம், சரிங்களா?
ஆ ஆ இதான் வேதவா? இதான் இதான் பைபிளுங்களா?
ஆமாங்க, அஞ்சாவது வசனத்தை நான் வாசிக்கிற கேளுங்க, சரிங்களா?
ஆ சரி சரி. ஆ சொல்லுங்க சொல்லுங்க, நானும் கேட்கறேங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
பூர்வ காலத்தில், அந்த காலத்துல ஆஹ் தேவனுடைய வார்த்தையினாலே, ஆமாங்க, வானங்களும், ஆமாங்க, ஜலத்தினின்று தோன்றி
பூர்வ காலத்தில், அந்த காலத்துல ஆ தேவனுடைய வார்த்தையினால, ஆ சரி, வானங்களும் ஆ ஜலத்திலிருந்து தோன்றி,
ஜலத்தினாலே நிலை கொண்டிருக்கிற பூமியும் உண்டாயின வென்பதையும் அப்படின்னு போட்டிருக்குங்க.
சரிங்க. ஆ பரவாயில்லைங்க.
அதாவதுங்க, இந்த பூமி ஜலத்திலின்று தோன்றி ஜலத்தின் மேல நிலை கொண்டிருக்கிற பூமி இந்த பூமி.
சரிங்க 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 சரிங்க. அப்படிங்களா? சரி சரி ஆ சரி சரி ஆ சரிங்க சரிங்க.
ஆமா, சரிங்களா? ஆ அப்போ மொத்தமா இந்த பூமியிலிருந்து மழை பெஞ்சு, ஆமாங்க, டேமுக்கு வந்து,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ மழை பெஞ்சுங்க. சரிங்க. ஓ இந்த திருமுத்தி மலை டேம், அமரை டேம்னு சொல்றாங்களா?
ஆமா, தண்ணி போகுதுங்க. ஆனா ஒரு காலத்துல மொத்த தண்ணியில இருந்துதான் இந்த பூமியே உண்டாயிருக்கு.
சரி சரிங்க சரிங்க. ஆ என்ன ஆச்சரியமுங்க, பயங்கரமான ஆச்சரியமா இருக்குதுங்க.
ஆமாங்க, அதுதான் ஆச்சரியம். ஆமாங்க, இப்ப கேட்டீங்கல்லங்க, அந்த மொத்த தண்ணி மேலதான் தேவ ஆவியானவர் என்ன செஞ்சாருங்கன்னா அசைவாடி கொண்டிருந்தார்,
ஆ ஆமாங்க. ஆ ஆ நீங்க சொன்னது வந்து அந்த அப்பத்தான் வந்து தேவானிவர் அசைவாடிட்டு.
அசைவாடிட்டு இருந்தார். சரிங்களா?
ஓ சரி சரி சரி.
அந்த மொத்த தண்ணி மேல.
தண்ணி மூலம் அசைவாடிக்கிட்டு இருக்காரு.
ஆமாங்க. சரி, நான் உங்ககிட்ட இப்ப ஒரு கேள்வி கேட்கறேங்க.
கேளுங்க, நானு தெரிஞ்சா சொல்றேனுங்க.
இப்போ தண்ணியிலிருந்து பூமி உண்டாச்சா, பூமியிலிருந்து தண்ணி உண்டாச்சுங்களா?
ஆ ஆ தண்ணி இருந்ததா பூமி உண்டாச்சுங்க.
சூப்பரா சொன்னீங்க போங்க.
அட எனக்கு நீ சொன்ன எனக்கு புரிஞ்சுச்சுங்கப்பா. இந்த Bible சொல்ல பாத்தீங்களா, அதை வச்சு புரிஞ்சுக்கிட்டேன் நானு.
ஆஹ் அதுக்குதான். ஆமாங்க, ஆமாங்க.
ஆ
இப்ப பாத்தீங்கன்னா இந்த சத்தியமெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாதுங்க.
சரி. அது எவ்வளவுக்கு எனக்கு தெரியலீங்க.
ஆமாங்க,
இத்தனை வருஷமா நானும் போ அங்க Bible காய்ச்சி சொல்றேன், அங்க Bible காய்ச்சி படிச்சேன், அங்க படிச்சேன், நிறைய மூணு வருஷம் பிடிஹெச் சொல்லி கொடுத்தாங்க.
மழை பெய்யுது. ஆ ஆ ஆ
அங்க இதை பத்தி சொல்லியா கொடுக்குறீங்க எனக்கு.
ஆமா ஆமாங்க. சரி, அவங்களுக்கு கொஞ்சம் ஆஹ் Bible கொஞ்சம் உத்திப்பா படிக்காம இருந்திருப்பாங்க.
ஆ ஆ படிச்சிருக்க மாட்டானுங்க.
ஆமாங்க, அவங்க ஏதோ காதுல கேட்கறத வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னு வைங்க.
ஆமாங்க ஆ ஆமாங்க ஆமாங்க.
ஆனா Bible பாத்தீங்கன்னா இந்த மொத்த பூமியும் ஒரு காலத்துல தண்ணிக்குள்ள இருந்ததுங்க.
ஆ சரிங்க சரிங்க சரிங்க. ஓ சரிங்க. என்ன ஆச்சரியங்கப்பா.
சரிங்களா? தண்ணி ரெண்டா பிரிச்சாரு.
ஆ சரிங்க சரிங்க.
சரிங்களா?
ஆ
அப்புறம்தான் இந்த தண்ணிக்குள்ள இருந்து மலைகளும் வெட்டாந்தரையெல்லாம் வந்ததுங்க.
ஆ ஓ என்ன ஆச்சரியம் ஆச்சரியம்.
சரிங்களா? நீங்க பாத்தீங்கன்னா ஆதியாகமத்துல இருக்கிற வசனமும் சரி, ரெண்டு பேதுரு மூணாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்திலும் சரிங்க, ஜலத்திலிருந்து தோன்றி ஜலத்தினால நிலை கொண்டிருக்கிற இந்த பூமி அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
சரிங்க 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 சரிங்க. ஆ சரிங்க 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 சரிங்க.
சரிங்களா?
ஆ
அப்ப ஜலத்திலிருந்து மலைகள் தோன்றுச்சு, நிலம் தோன்றுச்சுங்க.
ம் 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 ஆ
அந்த பெரிய மலைகளும் நிலமும் கூட எங்க இருக்குதுன்னா தண்ணி மேல இருக்குதுங்க.
ஆ தண்ணி மேல இருக்குதுங்க.
ஆமாங்க, எங்க இருக்குதுங்க?
ஓ இந்த இது சம கண தண்ணி.
இந்த தண்ணியெல்லாம் கடல் தண்ணி.
ஓ சரி சரி.
ஆஹ் அந்த தண்ணி மேல இருக்குதுங்க.
ஓ சரி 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 சரிங்க.
சரிங்களா? ஆஹ் அப்போ இது வந்து மழை வருதுங்க, டேமுக்குள்ள அடைச்சு வச்சாங்க, போயிட்டு இருக்குதுங்க.
ஆ ம் ம் போயிட்டு இருக்குது.
ஆனா சொல்லுங்க, நம்மளே தண்ணி மேலதான் இருக்கிறப்போ.
ஆமாங்க. நான் ஆ ராமபுரத்துல பக்கத்துல வாய்க்கால் மேல நின்னுட்டு இருக்கிற அதுங்களா?
அதெல்லங்க மறுபடியும் மறுபடியும் இப்படியே சொன்னீங்கன்னா அந்த கடல் தண்ணி இருக்குது இல்லைங்க.
ஓ ஏனுங்க தண்ணி மேல ஐத்தானு சொல்ல முடியுங்க நானு? கடல் தண்ணிங்களா?
ஆஹ் அந்த மொத்த தண்ணி மேல நம்ம நின்னுட்டு இருக்கிறோம்.
இப்ப மேல இப்ப இந்த இந்த பூமிக்கு தண்ணி மேல தான் நின்னுட்டு இருக்கிறோம் நம்ம இப்போ.
உம் சரிங்களா?
ஐயோ என்ன ஆச்சரியமே.
அப்போ இந்த Bible ல இருக்கிற விஷயத்த ஒருத்தர் விளக்கி எழுதி இருக்கிறாருங்க.
யாருங்க அந்த அவரு?
அவரு வந்து ஒரு பாஸ்டர் எழுதி இருக்கிறாருங்க இறைவனின் படைப்புங்கிற புத்தகத்துல.
ஆ இறைவன் படை புத்தகத்துல.
ஆமாங்க. அதையெல்லாம் நீங்க போய் அந்த புத்தகத்தை வாங்கி விலை கொடுத்து வாங்கிங்க. நீங்க படிச்சீங்கன்னா அந்த ஆதியாகமத்துல நீங்க சொன்னா நம்ப மாட்டேன்ட்டீங்கல்லங்க.
சரிங்க. ஆ ஆ ஆமாங்க ஆமாங்கய்யா
ஆனா இப்ப வசனத்தை வாசிக்கிறப்ப நீ நம்புறீங்கல்லங்க.
ஆமாங்கய்யா.
அதே மாதிரி ஒவ்வொரு வசனத்துக்கு விளக்கம் இருக்குதுங்க.
ஐயா ஐயா சூப்பருங்கய்யா, ரொம்ப ஐயா.
நீங்க வாங்கி போய் படிங்க. ஆமாங்க.
நானும் போய் இறைவன் படை பூக்கள் எனக்கு வந்து இந்த தண்ணி பத்தி பூமியெல்லாம் எதுவுமே தெரியாதுங்கய்யா.
அதான் அதான் அதாங்க.
நீங்க பார்த்து சொல்லுங்க, அந்த அதான் புஸ்தகத்தை இறைவன் படை புஸ்தகத்துல இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அது எங்க அந்த அட்ரஸும் கூட அப்ப கொஞ்சம் போட்டீங்க, நானும் கூட வாங்கி போய் படிச்சு.
சரி, நான் கெ கிடைச்சதானே சொல்றேங்க.
ஆமா சொல்லுங்கய்யா. சரி சரிங்க சரிங்க,
சரிங்க, ஃபோன் பண்ணி சொல்றேங்க. சரிங்களா? ஆஹ் நீங்க அதை வாங்கி படிங்க. சரிங்க சரிங்க சரி சரி.
ஓகே, ரொம்ப நன்றிங்கய்யா. சரிங்க, போயிட்டு.
தண்ணி போயிட்டு.